எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் நன்றி. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு சின்ன மினி விலாக் தான். நம்ம வீட்டில் நேற்று போயிட்டு எங்கள் வீட்டுக்காருக்கு முருகர்னால் ரொம்ப பிடிக்கும். அதனால் நேற்று போயிட்டு கொஞ்சம் பூஜை சாமான்லாம் வாங்கிட்டு வந்தோம். வேல் வாங்கிட்டு வந்தோம். அப்புறம் பார்த்திங்கன்னா ஊதுவத்தி ஸ்டாண்டு, இது நல்லா டிசைனாக அழகாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு முருகருக்கு விளக்கு போடலான்னு இந்த ஒரு விளக்கு, அப்புறம் பூ போடுற உருளி, அப்புறம் தட்டு விளக்கு வைக்க நல்லா இருக்குதுன்னு சொல்லிட்டு ஒரு பூத்தட்டு, உருளி வைக்கிறதுக்கு ஸ்டாண்டு, அப்புறம் பார்த்திங்கன்னா முருகருக்கு அபிஷேகம் பண்ணுறதுக்கு குட்டியாக ஒரு சின்னதாக ஒரு சொம்பு. இங்கே பாருங்கள், இதுதான் நம்ம வீட்டுக்கு வந்திருக்கிற குட்டி முருகர். இந்த சிலை நல்லா இருக்கான்னு பாருங்கள். முருகருக்கு வைக்கிறதுக்கு சின்னதாக தட்டு, பிள்ளையார் மனை, இது வந்து விளக்கு வைக்கிறதுக்கு ஒரு ஸ்டாண்டு. இது பார்த்திங்கன்னா நம்ம முருகர் சிலை நல்லா இருக்குங்களா? இது வந்து ஆறுபடை வீடு முருகர். ஆமாம், இது வந்து எங்கள் வீட்டுக்காரர் பார்த்து அவருக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்லிட்டு வாங்கினாரு. அப்புறம் பார்த்திங்கன்னா இது இந்த முருகர் வந்து நாங்கள் கிருத்திகை அன்னைக்கு வல்லக்கோட்டைக்கு போயிருந்தோம். முந்தா நேற்று வல்லக்கோட்டைக்கு போயிருந்தோம். வல்லக்கோட்டையிலேருந்து வாங்கிட்டு வந்தோம். இது நல்லாயிருக்கா? பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சொல்லுங்கள் கமெண்டில். பாய். நம்மளோட பழைய பூஜை சாமான்லாம் நான் இன்னொரு வீடியோவில் காட்டுறேன்.